World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வேதகன் பரிகாரத்துல ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா புஷ்கர நவாம்ச பாதம். புஷ்கர நவாம்ச பாதம். இது சில பேருக்கு இயற்கையாவே இருக்கும். அப்படி இருந்தா பிரச்சனையே இல்லை. அப்படின்னா என்ன சார்? இப்போ ஒருத்தங்களுக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன், வேதகன் ரெண்டு விதமா பிரச்சனையை கொடுப்பாருன்னு சொல்லிட்டேன். ஒரு கிரகத்தோட திசை நடக்குது, ஒரு கிரகத்துடைய திசை நடக்கும் பொழுது அவருக்கான வேதகன்னு ஒரு கிரகம் வருவாரா, அவருடைய புத்தி வரும்போது கெடுதலை கொடுப்பாருன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கிரகம் புத்தி நடத்தும் போது அந்த கிரகம் வேதகனுடைய நட்சத்திரத்துல இருந்தாலும் பிரச்சனை கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டேன். இந்த ரெண்டு விஷயத்துக்குமே ஒரே பரிகாரம் தான். என்னன்னா இயற்கையாவே அவங்களுக்கு அது பரிகாரமா அமைஞ்சிரும். ஒரு கிரகத்தோட திசையில் வேதகன் புத்தி நடந்தாலும் சரி, அல்லது வேதகன் வேதகனுடைய நட்சத்திரம், அதாவது ஒரு கிரகம் வேதகன் நட்சத்திரத்துல இருந்தாலும் அந்த கிரகம் போய் ஒரு நட்சத்திரத்துல நிக்குமா, அந்த நட்சத்திரம் வேதக நட்சத்திரம்னு சொல்றீங்க. இன்கேஸ் புஷ்கர நவாம்ச பாதத்துல நின்னுச்சுன்னா பிரச்சனைகளை அவ்வளவாக கொடுக்காது. அப்ப அதுவே இயற்கை என்ன ஆயிருது, பரிகாரம் ஆகிவிடும். புஷ்கர நவாம்ச பாதத்துல நின்னா பிரச்சனை அவ்வளவா கொடுக்காது, அதுவே பரிகாரமா மாறிடும். அதுவே பரிகாரமாக மாறிவிடும். அதுவே பரிகாரமா மாறிடும். சரிங்களா சார்? புஷ்கரத்துல இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்களுக்கு வந்து இப்ப இது நடந்துகிட்டு இருக்கு, புதன் திசை நடக்குது, புதன் திசையில செவ்வாய் புத்தி வருது. அப்புறம் என்ன அர்த்தம்? வேதகனுடைய புத்தி. அப்ப செவ்வாய் புத்தியில பிரச்சனையை சந்திப்பாங்க. இது ஒரு கேட்டகரி. சரி, அப்ப என்ன பண்ணணும்? செவ்வாய் புத்தி தான் பிரச்சனையான புத்தின்னு சொல்லிட்டோம். செவ்வாய் நிக்கக்கூடிய நட்சத்திரத்தை பார்க்கணுமா? செவ்வாய் ஒருவேளை புஷ்கர நவாம்ச பாதத்துல நின்னுச்சுன்னா பிரச்சனை இல்லை. புஷ்கர நவாம்ச பாதத்துல நிக்கல, அப்ப என்ன சார் பண்றது? அப்ப என்ன பண்ணணும்னா, அந்த எந்த நட்சத்திரத்துல நிக்குதோ அந்த நட்சத்திரத்துடைய உணவு பொருளை, நட்சத்திரத்தின் உணவு பொருளை மாதம் மாதம் அந்த நட்சத்திரம் வரப்ப எவரி மந்த்து அதை டொனேட் பண்ணணும். ஏதாவது புவர் புவர் ஃபேமிலிக்கு எவரி மந்த்து டொனேட் பண்ணணும். சார் எப்படி சார் புஷ்கர நவாம்ச பாதத்துல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது? ஒரு கட்டத்துல ஒரு கிரகம், இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. சுக்கிரன் வந்து எனக்கு மகத்துல நிக்கிறார், மகம் மூன்றாம் பாதம். புஷ்கர நவாம்ச பாதத்துல இருக்குன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? எனக்கு ராகு பாத்தீங்கன்னா பூராடம் மூணு, இது புஷ்கரம், இது புஷ்கரம், புஷ்கர நவாம்ச பாதம். எப்படி சார் இதை மட்டும் சொன்னீங்க பூராடம் மூணு புஷ்கரம்? இந்த கட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய நட்சத்திர பாதத்துல ஒரு நட்சத்திரத்துக்கு நாலு பாதம் இருக்கு. இருக்கிற நட்சத்திர பாதத்தில் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திர பாதங்கள் புஷ்கர நவாம்ச பாதம். அதை வந்து நான் பிடிஎஃப் அனுப்புவேன், பிடிஎஃப்ல நான் அனுப்பிவிடுவேன். அதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம் இது புஷ்கர நவாம்ச பாதமா இல்லையா அப்படின்ட்டு. அவ புஷ்கரத்துல இருந்துச்சுன்னா வேதகனுடைய புத்தியே நடந்தாலும் அல்லது வேதகன் வேதகன் சொல்லக்கூடிய கிரகம் புஷ்கர நவாம்ச பாதத்துல இருந்தா பெரிய பிரச்சனையில கொடுக்காது. நீங்க தப்பிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். அதுக்கு பரிகாரம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. சரிங்களா? ஒருவேளை அந்த வேதகன் புஷ்கர நவாம்ச பாதத்துல நிக்கலைன்னா பிரச்சனை நிறைய இருக்குன்னு அர்த்தம். கிரக வலிமை ரீதியாகவும் ரொம்ப வலிமை குறைஞ்சிருச்சுன்னா மிகப்பெரிய பிரச்சனையை சந்திப்பீங்க. அதுக்கு என்ன பரிகாரம்னா நட்சத்திரத்துடைய உணவுப் பொருள், அந்த என்ன நட்சத்திரம் நிக்குதோ அந்த நட்சத்திரத்துடைய உணவுப் பொருளை மாதம் மாதம் அந்த நட்சத்திரம் வரப்ப தானம் பண்ணணும். சார் எங்களுக்கு எப்படி சார் நட்சத்திர உணவுப் பொருளை தெரிஞ்சுக்கிறது? இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் என்ன உணவுப் பொருளுங்கிறத நான் வந்து குரூப்ல போட்டுருவேன். அதை வச்சு நீங்க தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? Okay, right. மூணாவது என்ன பரிகாரம்னா பாவங்களுக்கான பரிகாரம். பாவங்களுக்கான பரிகாரம். ஏன் பாவங்களுக்கான பரிகாரம்? என்ன சார் பாவங்களுக்கான பரிகாரம்? ஒரு வேதகன் நடக்குதுன்னா அந்த வேதகனுடைய பிரச்சனை, அந்த ப பலன்கள் எதன் வழியா நடக்கும்? ஒரு புத்தி நடந்தா அந்த புத்திக்கு பாவ தொடர்பு எடுக்கிறீங்களா? தசா புத்தி பாவ தொடர்பு எடுக்கிறீங்களா? ஆறாம் பாவம் ஏழு ரெண்டு அஞ்சு சம்மந்தப்படுதுன்னு பாவ தொடர்பு எடுக்கிறீங்களா? பாவ தொடர்புல ஒன்னாம் பாவத்திலிருந்து பன்னெண்டாம் பாவம் வரைக்கும் வரும். கரெக்டா? எது வேணா கலந்து வருங்க. அந்த கலந்து வரக்கூடிய பாவத்துல இந்த பாவங்களின் வழியாதான் வேதகன் பிரச்சனையை கொடுப்பாருன்னா அந்த பாவங்கள் வழியாக பிரச்சனை வராத மாதிரி நம்ம பரிகாரம் பண்ணிக்கணும். அதுக்கு எப்படி பரிகாரம் பண்றது? அதுக்கு பரிகாரம் பண்றதுக்கு ஒரே வழி என்னன்னா மருத்துவ ரீதியான பரிகாரங்களை பண்ணிக்கணும். ஏன் அப்படி தெரியுங்களா? இந்த பரிகாரத்தை மட்டும் தான் நமக்கு வரத்துக்கு முன்னாடி செஞ்சுக்க முடியும், வேற எதையுமே செய்ய முடியாது. இப்ப வேதகனால ஒருத்தருக்கு வந்து விரயம் நடக்குது, வேதகனால ஒருத்தருக்கு ஆக்சிடென்ட் நடக்குது, வேதகனால ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு பெரிய அவமானம் ஏற்பட போகுது. இது எல்லாத்துக்குமே பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு இருக்கிற ஒரே அமைப்பு ஆறு எட்டு பன்னெண்டாம் பாவம் வந்துச்சுனாலே, இப்ப வேதகனுடைய புத்தி நடக்குதுன்னா அந்த புத்தியோடைய தொடர்பு எடுங்க, அந்த புத்தியோட தொடர்பு எடுங்க. அந்த தொடர்பில் ஆறு எட்டு பன்னெண்டு வந்துருச்சுன்னா அவங்களுக்கு பிரச்சனை அதிகமா இருக்க போதுன்னு அர்த்தம். ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு வந்தா பிரச்சனை அதிகமா இருக்கு போதுன்னு அர்த்தம். அப்ப நீங்க அவங்க என்ன பண்ணணும் தெரியுங்களா? ரொம்ப சிம்பிள். First step hospital. அதுவும் போய் பிரைவேட் ஹாஸ்பிட்டல் போகக்கூடாது, ஜிஹெச்ல போயிட்டு அட்மிட் ஆயிடணும். ஒரு நாள் அட்மிட் ஆகி கஷ்டப்பட்டு அங்க ஒரு நாள் தங்கி உங்களுக்கான பிரச்சனைகளுக்கான டெஸ்ட்லாம் எடுத்து பார்த்துட்டு வரணும். அந்த கொசுக்கடியில எல்லாரோட ஜென்ரல் வார்டில் அட்மிட் ஆகி வரணும். அப்போ ஒரு வேதனையை அனுபவிக்கிறீங்களா? ஒரு வேதனையை அனுபவிக்கிறீங்க. அனுபவிக்கும் போது உங்களுக்கு அந்த வேதனைனால வரக்கூடிய பிரச்சனையோட தன்மை மாறிடும். ரெண்டாவது, ஒரு லாயரை பார்த்து வேணும்னே நம்ம மேல ஒரு வக்கீல் நோட்டீஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த வக்கீல் நோட்டீஸ் விட சொல்லணும். சும்மா ஒரு பரிகாரத்துக்காக வக்கீல் நோட்டீஸ் விட சொல்லணும். இந்த மாதிரி விட்டா என்ன ஆயிடும்? ஆறாம் ஒருவா ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு வந்தீங்கனாலே ஆறு எட்டு பன்னெண்டு ஆக்டிவேட் ஆயிடும். இருந்தாலும் லாயர் மூலியமா ஒரு நோட்டீஸ் விட்டு விட சொல்லணும். சரிங்களா? அடுத்து மூணாவது, நம்ம பேர்ல ஒரு லோன் வாங்கிக்கணும். நம்ம பேர்ல ஒரு லோன் வாங்கிக்கணும். நம்ம பேர்ல என்ன பண்ணிக்கணும்? ஒரு லோன் வாங்கிக்கணும். அப்படி வாங்கிக்கிட்டோம்னா நமக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. அப்படி வாங்கிக்கிட்டா நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இது மூணு, இந்த மூணு செயல்பாடுகள் நம்மளுடைய வேதகன்ல எந்த பாவங்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும், இப்ப ரெண்டாம் பாவம் பாதிக்கப்பட்டிருந்தா ஒன்றும் பெருசா பிரச்சனை கிடையாது. ஆனா ஆறு எட்டு பன்னெண்டு பாதிக்கப்பட்டிருந்தா ரொம்ப பெரிய பிரச்சனை வரும். அதுக்கு இந்த மூணு செயல்பாடுகளை நம்ம செய்து கொள்ள வேண்டும். அதுக்கு இந்த மூணு செயல்பாடுகளையும் நம்ம செய்து கொள்ள வேண்டும். ஸோ இது ஒரு செயல்பாடு. இது எல்லாராலையும் செய்ய முடியாது. புஷ்கர நவாம்ச பார்த்திருந்தா பரிகாரமே கிடையாது. இருந்தா அது ஒரு பரிகாரம் மாதிரி பரிகாரம் மாதிரி ஆயிரும், பிரச்சனையே கிடையாது. நட்சத்திர உணவுப் பொருளை யாராலும் தானம் பண்ணிக்கலாம். பாவங்களுக்கான பரிகாரங்கள்ல இந்த மூணு பரிகாரங்களை ஒருத்தர் ஃபாலோ பண்ணிக்கணும். மூணு பரிகாரங்களையும் ஒருத்தர் ஃபாலோ பண்ணிக்கணும். ஸோ இது ஒரு மூணு வகையான பரிகாரம். அடுத்தது நாலாவது என்னன்னா கர்ணநாதனை இயக்குறது. கர்ணநாதனை எப்படி இயக்குறதுன்னு நிறைய இதுல நான் சொல்லி கொடுத்துருப்பேன், கிளாஸ்ல சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்க கண்டிப்பாக ஏதாவது ஒரு கரணத்துல பிறந்திருப்பீங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு கரணத்துல பிறந்திருப்பீங்க. அந்த கரணத்தோடைய கோயிலுக்கு போகணும், விடாம போகணும். அந்த கரணத்துக்கு உண்டான விலங்குடைய போட்டோவை நம்ம இமேஜ்ல போன்ல வச்சு பயன்படுத்திக்கணும். அந்த கரணத்துக்கு உண்டான இடங்களுக்கு போயிட்டு வரணும். கரணத்துக்கு உண்டான இடம். இப்போ ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு வேதகன் புத்தி நடக்குது, கரசை கரணத்துல பிறந்திருக்கீங்க. கரசை கரணம்னா பிள்ளையார் பட்டி போயிட்டு வரணும். கரசை கரணம்னா அதனுடைய விலங்கு வந்து யானை. விலங்கு என்னது? யானை. அந்த யானையோடைய போட்டோ வச்சுக்கணும். தெய்வம் என்ன?
தெய்வம் வந்து பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர், அவரை போய் அவருடைய போட்டோவை வச்சுக்கணும். ஸோ அப்ப இந்த அமைப்புகள் எல்லாத்தையுமே இயக்கணும். ஏன் சார் அப்படின்னா, கர்ணநாதன் வேதகனால வரக்கூடிய பிரச்சனையை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பவர்ல உள்ளவர். ஏன் தெரியுங்களா? வேதகன் அப்படிங்கிறவர் நமக்கு வந்து ஒரு எனிமி மாதிரி. வேதகன் அப்படிங்கிறவர் எதிரி, நம்மளை அழிக்கணும்னு நினைக்கிறவர், அழிக்கணும்னு நினைக்கிறவர், அழிக்கும் தன்மை உள்ளவர். கர்ணம் யாரு தெரியுங்களா? நமக்கு பாதுகாப்பு அதிகாரி மாதிரி. அதான் கர்ணத்தோடைய தன்மை, பாதுகாப்பு அதிகாரி. அப்ப நம்மளை அழிக்கணும்னு நினைக்கிறவர்கிட்ட இருந்து யார் காப்பாத்துவா? இப்போ ஒரு பிரைம் மினிஸ்டர் இருக்காரு, ஒரு ஸ்டார், ஒரு சிஎம் போறாருன்னா அவங்கள ஷூட் பண்ணணும்னு யாரோ டெரரிஸ்டோ யாராவது ஒருத்தர் வராங்க, அழிக்கணும்னு தன்மையில இருக்காங்க ஒருத்தங்க, அவங்கள்ட்ட இருந்து யார் காப்பாத்துவாங்க? பாதுகாப்பு அதிகாரி தான் காப்பாத்துவாங்க. அந்த கான்செப்ட் படி வேதகனால வரக்கூடியதை காப்பாத்த தன்மை உள்ளவர் கர்ணநாதன். இந்த கர்ணநாதனை இயக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுங்கிறத டீட்டெயில் ரிப்போர்ட் வந்து பிடிஎஃப்ல இருக்கு, நான் அனுப்பி வைக்கிறேன். கர்ணநாதன் அதுக்கான கோயில் என்ன,
சார் ஒரு நிமிஷம் சார்.
கர்ணநாதனுக்கு என்ன போட்டோ வச்சுக்கணும், அது எப்படி எல்லாம் இயக்கணும். எஸ் சார், சொல்லுங்க சொல்லுங்க.
சார் ஒரு நிமிஷம் சார். சார் அதாவது இப்ப வந்து நட்சத்திரங்கள்ல அசிவனி பரணி அப்படின்னு வரிசையா இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பா வருது இல்லைங்க சார். அதே மாதிரி இப்ப கர்ணநாதன் வந்து இப்ப காலை இதுல பஞ்சாங்கத்துல வந்து காலையில ப பதிமூணு நாளிகை, பன்னெண்டு நாளிகை, பதினோரு நாளிகைன்னு இப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா வருது.
ஆமாங்க,
இதுக்கு அடுத்து வரிசையா, அதாவது கர்ணநாதன் வரிசையா பஞ்சாங்கத்துல எப்படி வருவாருங்கிறத நீங்க சொல்லிட்டீங்கன்னா, இந்த தைத்துளசைக்கு அடுத்து இப்ப பன்னெண்டு நாளிகைக்கு அடுத்து மிச்ச நேரத்துல எந்த கர்ணநாதன் வருவாரு?
ஓகே. ம் ம் சார், அதாவது ஒரே ஒரு ஒரு ஒரே நிமிஷம் இருங்க.
ஆ
கர்ணநாதனை வந்து இயக்கிறதுக்கு என்ன பரிகாரம் நான் கொடுத்துருவேன் பிடிஎஃப்ல, சரிங்களா?
சரி. ஆ
உங்களுக்கு அந்த கர்ணநாதன் எப்ப வருவாருன்னு பாக்குறத நீங்க வந்து பஞ்சாங்கத்துல பார்த்தாலும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு ஆப் இருக்கு, அந்த ஆப்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா?
ஓகே ஓகே,
அந்த ஆப் என்ன ஆப்புங்கிறதையும் நான் குரூப்ல ஷேர் பண்றேன், அது மூலியமா நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுல பார்க்கும்போது அக்யூரசியா வரும்.
ரொம்ப நன்றி.
ஒரு ஆப் ஒரு கரணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்தது என்ன கரணம் வரணும் அப்படிங்கிறத அதுலயே பார்த்துக்கலாம், ஓகேங்களா?
ஓகே, ரொம்ப நன்றிங்க சார்.
ஸோ ஆக்சுவலி இந்த ஒரு நாலு மணி நேரம் வகுப்புல நான் சொல்லி கொடுக்குற விதம் எப்படி இருக்கும்னா, எது கோர்ஸ் சப்ஜெக்டோ அதை நான் சொல்லிக் கொடுப்பேன். இது எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃப்ல இருக்கனால இது எப்படி யூஸ் பண்ணணும்னு நான் சொல்லி கொடுத்துருவேன். அதை பிடிஎஃப்ல பார்த்து நீங்களே ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். இதையும் நான் உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன்னா முக்கியமான விஷயத்த நடத்த முடியாது. அப்ப கர்ணநாதனை இயக்கிறது ரொம்ப ஈஸி. உங்களுடைய கரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். அந்த கரணத்தோட போட்டோ வச்சுக்கோங்க, அப்படி தெய்வத்தை வணங்குங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு அதில் கொடுத்துருப்பேன். தைத்துளை கரணம் அதுக்கு டீட்டெயிலாக கொடுத்துருப்பேன், ஒவ்வொரு கரணத்துக்கும் கொடுத்துருப்பேன். அதை பார்த்து நீங்க அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கலாம். அப்ப வேதகன்ல இருந்து ஒருத்தங்க தப்பிக்கணும்னா இந்த விஷயத்தை செஞ்சா தப்பிச்சிடலாங்க.
இதை தாண்டி நீங்க எதுவும் பெருசா பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இந்த நாலு விஷயத்த செஞ்சா போதும். ஓகே, சரி, ரைட். இதை இதைய இதெல்லாம் தாண்டி ஒரு கான்செப்ட் இருக்கு. இது என்னன்னா காலச்சக்கர பரிகாரம். இந்த வேதகனுக்காக காலச்சக்கர பரிகாரம் ஒண்ணு பண்ணணும். அது எப்படின்னா, இங்கதான் கடவுள் நமக்கு வந்து ஆப்படிக்கிறதுக்கு ஆளுங்களை அனுப்புவார். ஆப்படிக்கிறதுக்கு ஆளுங்களை அனுப்புவார். இதுக்கு நீங்க என்ன பண்ணணும், வேதகன் ஆரம்பிச்சிட்டாலே வேதகன் ஆரம்பிச்சிட்டாலே உங்களுக்கு வந்து வேதகன் வந்து ஒரு கண்டிப்பா ஒரு நட்சத்திரம் நிக்குமா? வேதகன் வந்து வேதகனுங்கிற ஒரு கிரகம் இருக்காரு இல்லைங்களா, அவர் நிக்கிற நட்சத்திரம் ஒண்ணு இருக்குமா? நிற்கும் நட்சத்திரம். இப்ப என் ஜாதகத்துல புதன் தாங்க வேதகன். புதன் தானே வேதகன். சாரி, புதன் வேதகன்னா புதன் தான் வேதக நட்சத்திரம் நிக்குது. புதன் நிக்கிறது சித்திரை. சித்திரை. புதன் எனக்கு சித்திரையில நிக்குதுன்னா என் வாழ்க்கையில நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாத்தையுமே அந்த, அதாவது பர்டிகுலரா அந்த வேதகனுடைய புத்தியில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே யார் மெயினா முன்னிருந்து நடத்துவாங்கன்னா இந்த சித்திரை நட்சத்திரம் தான் நடத்தும். இந்த சித்திரை நட்சத்திரம் தான் நடத்தும். சரிங்களா? அப்ப எனக்கு புதன் நிக்கிறது சித்திரையில, அப்ப அது அந்த பிரச்சனையை கொடுக்கும். சரி, புதன் புத்தி வருது, புதன் புதன் திசை வருது. அந்த புதன் திசையில யாரு வந்து வேதக வேதகனா சொல்றோம்? புதன் திசைனா யாரு வேதகன்?
செவ்வாய்.
செவ்வாய். செவ்வாய் எனக்கு எந்த நட்சத்திரம் நிக்கிறாருன்னா அவரும் சித்திரை தான் நிக்கிறாரு. உங்களுக்கு மத்தவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி நிற்கும். அப்ப எனக்கு மேஜர் ரோல் பண்றது யாரு? இந்த வேதகனுடைய நெகட்டிவ் தன்மையை இயக்கக்கூடிய தன்மை யார்? சித்திரை நட்சத்திரத்துல இருக்கு. சரிங்களா? அப்ப கடவுள் காலச்சக்கரத்துல என்ன தெரியுமா பண்ணுவார்? காலச்சக்கரம் என்ன தெரியுங்களா? நம்ம யார் கூட பழகுறோம், எந்த இடத்துக்கு போறோம், என்ன உணவு சாப்பிடுறோம், நம்ம எப்படிப்பட்ட நண்பர்களை கூட வச்சிருக்கோம், அவங்களுடைய நெகட்டிவ் கர்மாஸ் நமக்கு வரும். அதே மாதிரி யார் கூட நம்ம பழகுறோமோ அவங்க பாசிட்டிவா இருக்காங்கன்னா அந்த பாசிட்டிவ் கர்மாஸ் நமக்குள்ள வரும். அப்ப இந்த காலகட்டத்துல நம்ம என்ன தெரியுங்களா பண்ணணும்? இப்போ இன்கேஸ் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு திசையில் ஒரு வேதகன் புத்தி நடக்குது அப்படின்னா அந்த வேதகன் கிரகம் எந்த நட்சத்திரத்துல நிக்கிறாருன்னு பாருங்க. அந்த நட்சத்திரத்தை நல்லா மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த நட்சத்திரத்தில் பிறந்த யாராவது உங்க குடும்பத்திலேயோ உங்க நட்பு வட்டத்திலேயோ இல்ல உங்க நீங்க வேலை பார்க்குற இடத்துலயோ உங்க தொழில் சம்பந்தப்பட்ட இடத்துலயோ அங்க இருக்காங்கன்னா அவங்க பாசிட்டிவான பீப்புளா இருந்தா அவங்களுக்கு கெட்டியா புடிச்சுக்கோங்க. இன்கேஸ் அவங்க நிறைய பிரச்சனையில இருக்காங்க, கடன் பிரச்சனை, விபத்து பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள்ல இருக்காங்க அப்படின்னா அவங்க கூட தயவு செஞ்சு பழக வேண்டாம். அப்படி பழக்கினா என்ன ஆகும்? கர்மா காலச்சக்கரம் என்ன சொல்லுது? இப்ப எனக்கு சித்திரை நட்சத்திரம்னா சித்திரை நட்சத்திரத்துல யாராவது என் கூட இருக்காங்க, அவங்க வந்து இன்கேஸ் நெகட்டிவான ஈவெண்ட்ஸ் அவங்க வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்குன்னா டெஃபினட்டா அந்த கர்மா எனக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிடும். அப்படி இருந்தா அந்த சித்திரை நட்சத்திரத்தோட நாங்க பழகக்கூடாது. ஒருவேளை என்னுடைய அப்பாவோ அம்மாவோ தங்கச்சியோ மனைவியோ இருந்துட்டா கூட அவங்கள விட்டு கொஞ்ச நாளைக்கு அந்த வேதகன் புத்தி முடிகிற வரைக்கும் விலகி இருக்கணும். இல்லைன்னா என்ன ஆகும்? பிரச்சனைகளை சந்திப்போம். ஒருவேளை பாசிட்டிவா இருக்காங்க, அவங்க எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லா சம்பாதிக்கிறாங்க, நல்லா வளர்ச்சி அடைஞ்சிட்டு போறாங்கன்னா அவங்க கூட இருந்துக்கலாம். அப்ப அந்த கர்மா எப்படி வேலை செய்யும்? பாசிட்டிவான கர்மா தான் நமக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும். அப்ப ப்ராப்ளம் கிடையாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். கர்ம காலச்சக்கரத்துல இது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்ப வேதகனுடைய தொடர்பு இருக்குங்க. வேதகனுடைய தொடர்புல வேதகன் ஒரு புத்தி நடக்க என்ன சொல்லுவோம்? தொடர்பு எடுப்போமா? அஞ்சு ஆறு பன்னெண்டு எட்டு ஒண்ணு இந்த மாதிரி ஒரு தொடர்பு வந்துருச்சு. அவங்களுக்கு வேதகன் வந்துருச்சு. அவங்களுக்கு வேதகனுடைய புத்தி நடக்குது. அப்ப வேதகன்னா கெடுதல் கொடுக்கிறவர். எதன் வழியா கொடுப்பார்? இந்த பாவத்தின் வழியாக கொடுப்பார். இந்த பாவத்தின் வழியாக கொடுப்பார். வேதகன் நிக்கிற நட்சத்திரம் ஒரு பரணி நட்சத்திரம் நிக்குது. பரணி ஸ்டார்ல நம்ம கூட நெருங்கி க்ளோஸா ஒரு ஃப்ரெண்டு பழகுறார். அவர் பரணி ஸ்டார் தான். அவருக்கு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, கால் உடைஞ்சு போயிருக்கு ஆக்சிடென்ட்ல. குழந்தை வந்து அவங்களோட குழந்தை வந்து டெத் ஆயிருக்கு. அவர் மேல ஒரு பெரிய போலீஸ் கேஸ் இருக்கு. இந்த மாதிரியான ஈவெண்ட்ஸை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரெண்டு நமக்கு இருக்கார். அவரு பரணி நட்சத்திரம். நமக்கு வேதகன் புத்தி நடக்குது. வேதகன் புத்தியில இந்த பாவ தொடர்புல நடக்க போகுது. அந்த வேதகன் பரணி ஸ்டார்ல நிக்கிறார். அதே ஸ்டார்ல இருக்கிற ஒரு ஃப்ரெண்டு அவருக்கு இதெல்லாம் நடந்திருக்குன்னா நமக்கு இந்த வேதகன் புத்தி நடக்கும்போது அவர் கூட க்ளோஸா இருந்தா நமக்கும் உறுதியாக கண்டிப்பாக இந்த நிகழ்வு நடக்கும். சரிங்களா? அப்ப நீங்க என்ன பண்ணீங்க, உங்க கூட பழகக்கூடியவங்க எல்லாருலயும் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வேதகன் நடக்கும்போது அவங்க நட்சத்திரம் என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வேதகன் நிற்கக்கூடிய நட்சத்திரமா இருந்தா ரொம்ப கவனமா அவங்கள்ட்ட பழகணும். அவங்களுக்கு ஒரு வேளை இந்த நிகழ்வுகள்லாம் நடக்குது, நமக்கும் இந்த ஆறு எட்டு பன்னெண்டு சம்பந்தப்பட்ட தொடர்பு வந்துருச்சுன்னா ரொம்ப கவனமாக அவங்கள்ட்ட இருந்து பிரிந்து இருக்க வேண்டும். இது வந்து கர்ம கால கர்ம காலச்சக்கர பரிகாரம். மொத்தம் நாலு பரிகாரம் சொன்னேன். இது ஐந்தாவது பரிகாரம். இதுக்கு பேர் என்னது? கர்ம காலச்சக்கர பரிகாரம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த நாளையும் ஃபாலோ பண்ணிக்கணும், இந்த விஷயத்தையும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கணும்.
ஸ்டெப் பை ஸ்டெப்பா நடத்தினதை இப்போ ஒரே இதுல போட்டு காமிச்சிருங்க பாருங்க. ஒரு ஒரு திசை நடக்குதா, அந்த புதனுக்கு யார் வேதகன்னு தெரியுமா? அந்த வேதகன் வந்து ஒரு நட்சத்திரம் நிக்குதா, அந்த ஒரு புத்தி நடக்கும்போது என்னென்ன பாவ தொடர்பு வரும்னு எழுதுறோமா, அதுல அந்த புத்தி அந்த வேதகன் நிக்கக்கூடிய நட்சத்திரம் சித்திரை. இங்க நான் எக்ஸாம்பிளா பரணி கொடுத்துருக்கேன். அதுல யாராவது நம்ம ஃப்ரெண்டு இருந்து அவங்க இந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்கிறாங்கன்னா கண்டிப்பா நமக்கு அந்த பிரச்சனை வந்துடும். அப்ப என்ன பண்ணணும், அந்த நட்பு வட்டத்துல இருந்து நாம நாம எப்படி இருக்கணும், விலகி இருக்க வேண்டும். சரிங்களா? இதுதாங்க பரிகாரம். சோ வேதகன் எப்படி செயல்படுவார், காரகன் எப்படி செயல்படுவார், போதகன் எப்படி செயல்படுவார், பாசகன் எப்படி செயல்படுவார், அதை எப்படி நம்ம ராசி கட்டத்துல அப்ளை பண்ணி பாக்குறது, அதுக்கு எப்படி பாவ தொடர்பு எடுக்கிறது. ஓகேங்களா? அது வேதகனுடைய நட்சத்திரத்துல இருந்தாலும் எப்படி செயல்படும், அதுக்கு எப்படி பரிகாரம் எடுக்கிறது, அதனுடைய பலன்கள் உடைய வீரியம் எப்படி இருக்கும், அதிகமா இருக்குமா குறைவா இருக்குமாங்கிறது கிரக வலிமையில எப்படி தெரிஞ்சுக்கிறது, இதை எல்லாத்தையும் மாத்தி அமைக்கிறதுக்கு இந்த பிரச்சனையில இருந்து நம்ம வெளியில வரணும்னா அதுக்கு என்ன பரிகாரம் பண்றது அப்படிங்கிறத நம்ம இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இன்னைக்கு என்ன நடத்தணும்னு நினைச்சோமோ அந்த கான்செப்டை ஃபுல்லா நான் சொல்லி கொடுத்துட்டேன்.
குருஜி விடிஆர் அவர்களின் மனித வாழ்க்கையை புரட்டி போடும் அதிசூட்சம வகுப்பு.
திடீர் தொழில் நஷ்டம், திடீர் விபத்து, திடீர் வேலை இழப்பு ஏன் ஏற்படுகிறது?
சில கோவில்கள் சென்றால் ஏன் யோகம் வருகிறது, பிரச்சனை வருகிறது?
நிரந்தர பொருளாதார முன்னேற்றம் வேண்டுமா?
கெட்ட தசாபுத்தி பலன்களையும் நன்மையாக மாற்ற வேண்டுமா?
மோசமான ஜாதகத்தை ஜெயிக்க வைக்க வேண்டுமா?
சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெருமையுடன் வழங்கும்
நிறுவனர் மற்றும் கர்மா டிஎன்ஏ மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் நடத்தும் ஜோதிடத்தில் வேதகன், போதகன், பாசகன், காரகன் தரும் கெடு பலன்கள், நற்பலன்கள் மற்றும் பரிகாரங்கள் மாபெரும் வகுப்பில் கலந்து கொண்டு பயன் பெறுங்கள்.
வகுப்பு தொடங்கும் நாள் பதினேழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை முதல். வகுப்பின் கால அளவு பதினைந்து நாட்கள். வகுப்பு நடைபெறும் நேரம் தினசரி மாலை ஐந்து முப்பது மணி முதல் மாலை ஏழு மணி வரை.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: ஜோதிடத்தில் வேதகன், போதகன், பாசகன், காரகன் என்றால் என்ன, எப்படி வேலை செய்கிறது?
ராசி கட்டத்தில் ஒன்பது கிரகங்களுக்கும் வேதகன், போதகன், பாசகன், காரகன் எப்படி அறிந்து கொள்வது, அதன் நற்பலன்களும் கெட்ட பலன்களும் எப்படி அறிவது?
ராசி கட்டத்தில் பாவம் மற்றும் கிரக அமர்வுகளை கொண்டு வேதகன், போதகன், பாசகன், காரகன் எப்படி அறிந்து கொள்வது, அதன் நற்பலன்களும் கெட்ட பலன்களும் எப்படி அறிவது?
மேஷம் முதல் மீனம் வரை பனிரெண்டு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் வேதகன், போதகன், பாசகன், காரகன் எப்படி பலன்கள் கொடுக்கும் என எப்படி அறிவது?
தசா புத்தியில் வேதகன், போதகன், பாசகன், காரகன் எப்படி பலன்கள் கொடுக்கும் என எப்படி அறிவது?
கோச்சாரத்தில் வேதகன், போதகன், பாசகன், காரகன் எப்படி பலன்கள் கொடுக்கும் என எப்படி அறிவது?
கிரக வலிமை அடிப்படையில் வேதகன், போதகன், பாசகன், காரகன் எப்படி பலன்கள் கொடுக்கும் என எப்படி அறிவது?
வேதகனை கட்டுப்படுத்த கிரக காரகத்துவ மற்றும் பாவ காரகத்துவ செயல்பாட்டை எப்படி பயன்படுத்துவது?
வேதகனை கட்டுப்படுத்த கரணத்தை எப்படி பயன்படுத்துவது?
வேதகனை கட்டுப்படுத்த பெயரியல் ஜோதிடத்தை எப்படி பயன்படுத்துவது?
வேதகனை கட்டுப்படுத்த வாஸ்துவை எப்படி பயன்படுத்துவது?
வேதகனை கட்டுப்படுத்த வர்ண ஜோதிடத்தை எப்படி பயன்படுத்துவது?
வேதகனை கட்டுப்படுத்த ஆன்மீக ஜோதிடத்தை எப்படி பயன்படுத்துவது?
வேதகனை கட்டுப்படுத்த கர்மா காலச்சக்கர ஜோதிடத்தை எப்படி பயன்படுத்துவது?
வேதகன், போதகன், பாசகன், காரகன் அதிசூட்சம பரிகாரங்கள்,
பஞ்சபூத பரிகாரங்கள்,
தாந்திரீக பரிகாரங்கள், ரிவர்ஸ் பரிகாரங்கள்,
கர்மா பரிகாரங்கள், வாழ்வியல் பரிகாரங்கள்,
நட்சத்திர பரிகாரங்கள்,
தியாகம் செய்யும் பரிகாரங்கள்,
தான தர்ம பரிகாரங்கள்,
ஆன்மீக வேண்டுதல் பரிகாரம், இந்த வகுப்பில் கலந்து கொள்ளும் அனைவரும் தங்கள் வாழ்க்கையை புரட்டி போடும் பிரச்சனைகளை முன்கூட்டியே அறிந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம்.
சூட்சம ஸ்தலங்கள். வகுப்பில் நடத்தும் சில பாடங்களுக்கு மட்டும் பிடிஎஃப் கொடுக்கப்படும்.
வகுப்பின் ரெக்கார்டட் வீடியோ தினமும் கொடுக்கப்படும்.
மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூத்த குடிமக்களுக்கு, பழைய மாணவர்களுக்கு கட்டண சலுகை உண்டு.
வகுப்பில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் அவர்களின் தனிப்பட்ட ஜாதகம் ஆராய்ந்து வேதகனுக்கு வாழ்நாள் பரிகாரம் வகுப்பிலேயே ஆராய்ந்து சொல்லப்படும்.
முன்பதிவு அவசியம். முன்பதிவிற்கு செல் நம்பர் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு எட்டு மூன்று ஏழு இரண்டு மூன்று நான்கு மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஆறு எட்டு ஒன்பது நான்கு.